அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷை பற்றின எல்லா உண்மையும் வந்து அஞ்சலி கிட்ட வந்து சொல்லலான்ட்டு இந்த பக்கம் ஆசிரமத்துலேருந்து Father வந்து வந்துட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் துளசி வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பூங்கொத்தை கொடுத்து வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும் நான் இன்றைக்கி மொதல் நாள் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நம்ம எல்லோரும் சொந்தக்காரனுங்களாயிட்டோம், இதுக்கப்புறம் உங்களை பற்றின விஷயம் எனக்கு தெரியலன்னா எப்படி அப்படின்னு, இதுக்கப்புறம் நீங்கள் தொந்தரவு பண்ணிங்கன்னா உங்கள் அக்கா உமா கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுவேன் உங்களை பற்றி, நீங்கள் தான் தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணி மறுபடியும் வெற்றிக்கிட்டேயே வந்து வெற்றி வம்புழுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன அடிக்க என்கிட்டயே வந்து சொல்கிறாங்களே இவங்க, என்ன செய்யலாம், சரி வெற்றியை அடிக்கிறதுக்கு யாராவது வருவாங்களா என்ன, இதை வச்சு நம்ம ஒரு திட்டம் போடலாம், போட்டோம்னா நிச்சயமாக அவங்க முன்னாடி வந்து நம்ம நடிக்க ஆரம்பித்தோன்னா நிச்சயமாக நம்ம மேலே வந்து ஒரு லைட்டாக வந்து கொஞ்சம் பாசம் வர வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி வெற்றி வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மகேஷும் அஞ்சலியும் வந்து சந்தோஷமாக வந்து வீட்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அஞ்சலி அப்படின்னு கேட்குறப்ப, செடிக்கெல்லாம் வந்து கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன், இதை பார்க்குறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் கவனிச்சிக்கிற மாதிரியே எல்லா வீட்டில் உள்ள எல்லா விஷயங்களும் நீ பார்க்கப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இங்கே கரெக்டாக வந்து அஞ்சலி கிட்ட வந்து சொல்லுவாங்க. இங்கே மனசு விட்டு, அஞ்சலி நான் உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. எதுக்காக? உன் பாட்டை காலம் பூரா வந்து நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு. அப்போ வெறும் என் பாட்டுக்காக தானா? பாட்டு மட்டும் இல்லை அஞ்சலி, உன்னை எனக்கு மனசார வந்து ரொம்ப நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்காக இப்போ ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொன்னோன்னா பாட்டு பாடுறாங்க அஞ்சலி. ரெண்டு பேரும் சேர்ந்து க்யூட்டாக ரொமான்டிக்காக வந்து டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. முடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து காஃபி வேணும் அப்படின்னு கேட்டோன்னா இந்த பக்கம் நானே போய் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப வேண்டாம் அப்படின்னு மகேஷ் மறுபடியும் வந்து கோவப்பட்டு சொல்லிவிட்டு இந்த பக்கம் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி கொடுக்குறப்ப வந்து பதட்டத்தில் வந்து அஞ்சலி வந்து கை தவறி கீழே போட்டோன்னா உடஞ்சிரும். அந்த கண்ணாடி வந்து பொருள் அது வந்து உடஞ்சோடனே காஃபி பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் மகேஷ் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக கோவப்படுவாங்க. சாரிங்க சாரிங்கன்னொன்னே சரின்னு கோவத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளிக்காட்டாமல் அஞ்சலிக்கிட்ட அந்த எல்லாத்தையும் வந்து அவரே சுத்தம் பண்ணிவிட்டு இன்னொரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து காஃபி வந்து குடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சு முடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து சிவராமன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி, ஆமாம் அஞ்சலி எப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீட்டுக்கு வரையாமா அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. என்ன ஆச்சு திடீர்னு கூப்பிட்றீங்க? ஏம்மா மறு வீட்டுக்கு வரணும், உங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபங்க்ஷன்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து நான் உங்களுக்கு நிறைய செய்ய வேண்டியது இருக்குல்ல, மாப்பிள்ளை நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வந்து இங்கே அஞ்சலி வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மகேஷ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அஞ்சலி வந்து நீ எப்போதும் போல் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கலாம், நான் உன்னை வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து அம்மாட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக போகிறாங்க. நான் மாட்டுக்கும் வந்து இவகிட்ட வந்து சொல்லிட்டேன், இவ போய் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம கதவு வந்து திறக்க மாட்டேங்குது, நான் எப்போ பொழுதன்னைக்கும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், நான் வெளி உலகமே வந்து பெருசாக வந்து போகலை, அப்படி போகிறப்பையும் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டான்னா என்ன பண்ணுறது? ஒருவேளை நான் பூட்டிட்டு போகிறது வீட்டை அவளுக்கு ஒருவேளை அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் இப்போ நான் என்ன சொல்கிறது, அவசரப்பட்டு இவளை வந்து பேச விட்டுட்டே அப்படின்னு அவங்க பேசுகிறத கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன்னா அவர் என்னை வந்து மனசார நல்லபடியாக பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷை பெருமையாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மகேஷ் வந்து லைட்டாக வந்து அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு நிம்மதியாக வந்து வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த பக்கம் சரி அப்படின்னு சொல்கிறப்ப துளசியும் வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. ஒருவேளை அம்மா கிட்ட சொல்ல கஷ்டப்பட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டா என்ன ஆகிறது அப்படின்னோடனே அப்படிலாம் இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், சரி விடு, எதுவாக இருந்தாலும் அவங்க பேசுகிறதையும் கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப வேண்டாம், அவங்க வீட்டில் இருக்காங்க, நம்ம பேசுகிறத வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒவ்வொரு தடவையாக பேசுகிறப்ப ஒட்டு கேட்டால் சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அஞ்சலியை கூப்பிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டோன்னா மகேஷ் கிட்ட, ஆமாம் நீ வந்து உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறப்ப வந்து உங்கள் அம்மா அம்மா கிட்ட வந்து அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிற, ஆனால் அந்த சந்தோஷமாக என்கிட்ட வந்து நீ இல்லையோன்னு நீ பேசுகிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லணும்னா நான் என் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக வந்து சுதந்திரமாக இருக்கேனோ அதே மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் எனக்கு பிடிச்ச வந்து வாழ்க்கையில் உங்களை தாங்க பிடிக்கும் என் குடும்பத்துக்கு அப்புறமா, அப்படிலாம் வந்து நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அவளும் வந்து நமக்கு பிடிச்சதான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு செகண்ட் அப்போ தான் வந்து முருகனை வந்து அப்போ தான் கரெக்டாக சிவராமன் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவரை வந்து தத்தெடுத்து தான் வளர்க்குறோம் அப்படின்னு வந்து சொன்னோன்னா, ஓ அப்படிங்களா, எங்கேருந்து எடுத்தீங்க வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்குறப்ப மகேஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஆசிரமத்தில் இருந்தீங்களோ அந்த ஆசிரமம் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஒரு செகண்ட் வந்து தூக்கி வாரி போடுது. அப்போ தான் லைட்டாக வந்து மகேஷ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்க்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஆசிரமத்தில் உள்ள ஃபாதர் வந்து இந்த மாதிரி மகேஷை பற்றி விசாரிக்கிறதுக்காக சிவராமன் போயிருந்தப்போ வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அவர் ரொம்ப நல்ல பையன், தங்கமானவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி ஒரு செகண்டு பார்த்தா அப்போ ஃபாதரை வந்து மிரட்டி தான் வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து செஞ்சுருப்பாங்க. இந்த பக்கம் மகேஷ் வந்து அவரை பற்றின விஷயம் எதுவுமே வந்து வெளியில் தெரியாத வரைக்கும் உங்களுக்கும் தொந்தரவு கிடையாது, உங்களை சார்ந்த யாருக்கும் பிரச்சனை வராது அப்படின்னு மகேஷ் மிரட்டியிருப்பாங்க. பேசாமல் அஞ்சலி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமான்னு ஃபாதர் ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.